தமிழகத்தில் நாளை முதல் ஒரு வாரத்திற்கு தளர்வுகளின்றி முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மளிகை, காய்கறி கடைகளை வாங்க இன்று கடைகளில் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. மட்டன், சிக்கன், மீன் கடைகளிலும் மக்கள் திரண்டிருந்தனர். இதனால் திருப்பூரில் பல இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கொரோனா பரவலை தடுக்கும் வகையில் நாளை முதல் ஒரு வார காலத்திற்கு எவ்வித தளர்வுகளும் இன்றி ஊரடங்கு அமல்படுத்தப்படுகிறது. பொதுமக்களின் நலனை கருதி நேற்று இரவு 9 மணி வரை அனைத்து கடைகளும் திறக்க அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் இன்று காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரையும் கடைகள் திறக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து தமிழகம் முழுவதும் மூடியிருந்த காய்கறி, மளிகை உள்ளிட்ட அனைத்து கடைகளிலும் நேற்று மதியத்திற்கு மேல் உடனடியாக திறக்கப்பட்டன. ஒரு வாரம் தளர்வுகள் இல்லாத ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை ஒரு வாரத்திற்குள் வாங்கி வைத்துக் கொள்ள முடிவு செய்தனர். இதனால் அவர்கள் மளிகை கடை, காய்கறி கடைகளில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க திரண்டனர். மொத்தமாக அவர்கள் ஒரு வாரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். இதனால் அனைத்து கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. நாளை முதல் ஒரு வாரத்திற்கு மட்டன், சிக்கன், மீன் கடைகள் இயங்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கடைகளில் கூட்டம் சற்று அதிகமாக காணப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க ஒரே நேரத்தில் குவிந்ததால் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பகுதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
பெருமக்கள், நாளை திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் மார்க்கெட் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை 5 மணி வரை மார்க்கெட் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலைகள் செயல்படும், இரவு அதிகாலை 5 மணி வரை செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்துடாதீங்க, மறந்துடக்கூடாது. விவசாய பெருமக்கள், வியாபாரி பெருமக்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருமே கவனிக்கணும்.
பால் மற்றும் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அவசியம் வாங்க வேண்டும். நிலையிலே இருங்கள். அரசு உத்தரவுக்கு மதிப்பளியுங்கள். உங்களையும் ஒருவரோ இருவரோ வந்து வாங்கிச் செல்லுங்கள். மாவட்டம் முழுவதும் காவல்துறை உங்களை கண்காணிக்கிறது. கூடியவரை வீட்டிலேயே இருங்கள். அரசு உத்தரவாக சட்டம் தன் கடமையை சுகாதாரத்துறை வலியுறுத்தியபடி சுத்தமாக இருங்கள். வீடுகள் அருகில் யாராவது கொரோனா.